வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காமராஜ் கல்லூரியில் வைத்து பழைய மாணவர்கள் நடத்திய 44-வது மினி மாரத்தான் போட்டி மிக பெரிய அளவில் நடைபெற்றது. இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கான ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் பெரியோர்கள் எல்லோரும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. அதோடைய சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் யார் தலைமை விருந்தினராக போட்டியை துவக்கி வைக்க போகிறாங்கன்னா, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்ம தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் IPS அவர்கள் போட்டியை துவக்கி வைக்க போகிறாங்க. காலையிலேயே 5 மணிக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லா பிள்ளைங்களையும் வந்து பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு எல்லா மாணவ மாணவிகள் பெரியவங்க எல்லாத்தையும் காமராஜ் கல்லூரியிலேருந்து பீச் ரோடு கூப்பிட்டு போகிறாங்க. பஸ்ஸில் ஏற்றி எல்லாருமே ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஏன்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட செல்வத்தை வந்து எல்லா குழந்தைங்களும் பெறணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து என்ட்ரி போட்டு கூப்பிட்டு போய் பீச் ரோட்டில் நிப்பாட்டிட்டாங்க. எப்படி ஓடணும் வைக்கணும்னு சொல்லி எல்லாமே பயிற்சி கொடுக்குறோம். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா எல்லா மாணவர்களும் ரெடியாக எஸ்பி ஐயா வரப்போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போட்டியாக ஆரம்பிக்க போது அதுக்கு முன்னக்கூட்டி பழனிசாமி சார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
இது எதுக்காக நடத்துறாங்க? காந்தி ஜெயந்தி யார் நடத்துறது? காமராஜர் நடத்துறாரா? சரி தம்பி, காமராஜ் கல்லூரியுடைய பழைய மாணவர் சங்கம் நடத்தக்கூடியது இது. 44வது போட்டி நடத்துகிற போட்டி இது. 44வது ஆண்டு பண்ணுறாங்க. இப்போ எஸ்பி வந்து துவக்கி வைப்பாங்க. ரெண்டாவது எஸ்பி என்ன சொன்னாங்கன்னா, மது ஒழிப்புக்கு போதைக்கு அடிமையாகக்கூடாதுங்கிறது ஒரு அவேர்னஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காரு. அதையும் அவங்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் போகும்போது தம்பி ரொம்ப பாடி சேஃப் பார்த்துக்கணும். ஓடுங்க, நல்லா ஓடுங்க. பங்கெடுக்கிறது மெயின், பார்ட்டிசிபேஷன் தான் நம்மளுடைய மோட்டோவே வந்து பார்ட்டிசிபேஷன்.
என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்கள். அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் சேஃப்டி முக்கியம். அது விஷயமா திரு பழனிசாமி சார் அவர்கள் சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 4வது ஆண்டு ஓட்டப்பந்தயம். இந்த போட்டிக்கு துவக்கி வைப்பதற்காக நம்முடைய மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய அறிவுறுத்தல் என்னவென்றால், மது போதைக்கு அடிமையாகக்கூடாது, ஒரு இளமையா இருக்கணும், நீங்க எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்கணும், போதையாகி நம்முடைய நாட்டுடைய வளத்தை கெடுத்துடக்கூடாதுங்கிறத மெயின். எல்லா இடத்துலையும் இப்போ அந்த மாதிரி போட்டி நடத்துறாங்க. அதே இதை எஸ்பி அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக அழுத்தி சொல்லியிருக்காங்க. அதை கவனத்தில் கொண்டுக்கோங்க. இப்போ வந்து ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி நான் சொன்னது மாதிரி பாடி கேர் மஸ்ட். இந்த ஃபிஷரிஸ் பக்கத்தில் அந்த ஃபிஷ்ஷு ட்ரைசைக்கிளில் கொண்டு வந்து அது தண்ணி லீக் ஆகி இருந்திருக்கும், அது வந்து வழுகும். அதனால் அந்த இடத்துல நீங்கள் தயவு செய்து நடந்தால் போங்க, பரவாயில்ல, விழுந்துடாதீங்க. அது போக உங்களுக்கு ரெண்டு இடத்துல வாட்டர் பாயிண்ட் வச்சுருக்கோம். ஒன்று வந்து பெல் ஹோட்டல் பக்கத்தில் அந்த டேனிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் சும்மா அல்பர்டன்கோ அந்த டேனிங்கில் ஒன்று இருக்குது. இந்த அல்பர்டன்கோ பக்கத்துலேயும் கொஞ்சம் தண்ணி கிடக்கும். அதே மாதிரி சுமங்கலி கல்யாண மண்டபம் பக்கத்துலையும் தண்ணி ஃபுல்லாக ஃப்ளாட்டாக அந்த ரோட்டில் ஃபுல்லாக கிடக்கும். அந்த தண்ணிக்குள்ளே
Day of Alumni Association of Kamaraj College. It is a pride to be among you. அதே ட்ரக் அவேர்னஸ் விஷயம் சம்மந்தமாக ஒரு மினி மேரத்தான் பண்ணுறது really appreciable also. My appreciations to all the stakeholders and organizers of Alumni Association of Kamaraj College. அந்த மாதிரி நிறைய டேலண்ட் உள்ள ஒரு அந்த டேலண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா our life should be discipline. Discipline இல்லை அப்படின்னா டேலண்ட் cannot be used. அல்ல அது ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கு வராது. இந்த கூட்டத்திலே நிறைய நமக்கு ஸ்டேட் பிளேயர்ஸ் இருக்கும், அல்ல நேஷனல் பிளேயர்ஸ் இருக்கும், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் கூட இருக்கும். அந்த கோலுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா லைஃப்ல டிசிப்ளின் இருக்கணும். And as long as we are addicted to drugs, we will never be able to reach the full potential. So I wish you all the best. I wish that you all grow to great heights and you all take
தமிழ்தாய் வாழ்த்து.
என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி அலுமினி அசோசியேஷன் சார்பாக 44 ஆண்டுகள் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த மரத்தான் அலுமினி டே முன்னிட்டு இந்த மரத்தான் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
திரு வன்னியராஜ் அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கல்லூரியின் முதல்வர் இந்த முன்னாள் மாணவர் சங்கத்தின் திரு ராம்குமார் அவர்களுக்கு நம்ம கல்லூரியின் முன்னாள் மாணவர் நன்றி. அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்.
இந்த மாரத்தான் போட்டி காமராஜ் கல்லூரியின் பழைய மாணவர் சங்க சார்பாக 44வது வருட ஆண்டு விழாவை குறிக்கும் வகையில் வழக்கமாக நம்ம வந்து காந்தி ஜெயந்தியில் கொண்டாடிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாரத்தான் போட்டி வந்து அதில் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. இப்போ அதில் ஆட்கள் வந்து இப்போ நிறைய பார்ட்டிசிபெண்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் கூட்டிகிட்டே இருக்காங்க. அதோட வந்து நாங்களாம் வந்து ஸ்பான்சர் இதில் வந்து இருந்து.
உள்ள திரு இந்த தங்க நாணயத்தை வழங்குகிறார்கள். இந்த நாணயத்தை சிறப்பு விருந்தினர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு ஏபிஜே மகாலட்சுமி கல்லூரி வழங்குகிறார்கள். முனைவர் ஜே பூமணி அவர்கள் வழங்குகிறார்கள் என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த பரிசினை எங்கள் கல்லூரியின் முன்னாள் மாணவர் பூச்சிக்காட்டை சேர்ந்த திரு முத்துக்குமார் வழங்குகிறார். தலைவர் திரு ஸ்ரீ குமரன் மயிலின் பாக்கிநாயக்கன்பட்டி.
நான்காவது இடம், ஐந்தாவது இடத்தை பெறுபவர் என் தங்க முத்துமாரி. இவரும் ஏபிசி மகாலட்சுமி கல்லூரி மாணவி. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏபிசி மகாலட்சுமி கல்லூரியை சார்ந்த எம் காளீஸ்வரி. எட்டாவது இடம் நடராஜன் ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்த எம் கற்பக ஜோதி. மகாலட்சுமி கல்லூரியை சார்ந்த டி தனலட்சுமி. ஒன்பதாவது இடம் பெறுபவர் ஏபிசி மகாலட்சுமி கல்லூரியை சார்ந்த 10வது இடம் பெறுபவர் காட்டுநாயக்கன்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்த ஆர் கனிஷ்கா. இதற்கான முதல் பரிசினை இந்த சங்கத்தின் புரவலர் மற்றும் கல்லூரியிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்லூரியின் முன்னாள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். காட்டுநாயக்கன்பட்டி KSPS Natarajan higher secondary பள்ளியை சார்ந்த இந்த மூன்றாம் பரிசு தங்க நாணயத்தையும் வழங்குபவர் இந்த பரிசுக்கான கோபிநாதன் சார்ந்த எஸ் ஜெயசீலன் ஏழாவது இடம் பிடிப்பவர். ராமகிருஷ்ணன் 11வது இடம் பெற்றுள்ளார். 10வது.
கண்ணன், வயது 62, மதுரை பழங்காநத்தம். 72வது மாரத்தான் ஓடுறாங்க. அவங்கள பாராட்டி அவங்களுக்கு ஒரு சிறு அன்பளிப்பு எங்களுடைய உறுப்பினர் திரு ஏ ராஜகுமார் அவர் ஒரு சிறிய பண மதிப்பு வச்சிருக்காரு.
பெண்களுக்கான போட்டியில் பங்கேற்ற எங்கள் கஸ்தூரி அவர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசுகளும். ஆண்கள் பிரிவில் சாமிசார் மற்றும் ஏ ஜெய்சன், திரு எஸ் ஏ செல்வகுமார், சுந்தரேசன், திரு கே ஜாஸ்பர், திரு எல்டன், திரு எல்டன். அடுத்ததாக திரு தங்ககுமார், திரு முத்துகிருஷ்ணன் என்பவருக்கு வயது 63. திரு ஏ இளையராஜன். அடுத்ததாக தூத்துக்குடி ஜிஎஸ்டி பொறுப்பில் ஆய்வாளராக பணியாற்றும் திரு GM Batcha அவர்கள். அடுத்ததாக திரு